Hi friends, welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மாம்பாக்கம் அஷ்ட கருட சேவையோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு கருட சேவை பார்க்கறதுனாலே அவ்வளோ விசேஷம். ஸோ இங்கே மொத்தம் 8 கருட வாகனத்தில் பெருமாள் வந்து எழுந்தருளிருப்பது ரொம்ப விசேஷம். ஸோ இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரையில் பார்த்தீங்கன்னா, மாம்பாக்கம் ஸ்ரீ மாணிக்கவள்ளி தாயார் ஆண்டாள் நாச்சியார் சமேத ஸ்ரீ கரிய மாணிக்க பெருமாள் கோவில் அருகில் கீழ்கண்ட திருக்கோயில்கள்லேருந்து எம்பெருமான் வந்து சகல அலங்காரத்துடன் வந்து கருட வாகனத்தில் ஒரே மேடையில் காட்சி தந்திருக்கிறாங்க. ஸோ இந்த கருட சேவை பார்க்கறதுக்கு வந்து கண்கள் வந்து கோடி வேணும்னு கூட சொல்லலாம். ஸோ என்னென்ன பெருமாள் கோவிலிருந்து வந்திருக்காங்க இந்த இடத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ முதல் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கரிய மாணிக்க பெருமாள் மாம்பாக்கம், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ திருவேங்கட பெருமாள் திருவேங்கடமங்கலம், ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத வேணுகோபால சுவாமி மேடவாக்கம், ஸ்ரீ நரசிம்ம சுவாமி நவநரசிம்மர் கோயில் தாழம்பூர், ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ தியாக வினோத பெருமாள் பொன்மார், ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி போலச்சேரி, ஸ்ரீதேவி பூமேதி சமேத ஸ்ரீ நித்ய ஸ்ரீனிவாச பெருமாள் கவுளம்பாக்கம், ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ கல்யாண சீனிவாச பெருமாள் மேல்கோட்டையூர். ஸோ இந்த 8 பெருமாளை வந்து ஒரே மேடையில் வந்து இங்கே வந்து எழுந்தருளிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ மறக்காமல் பார்த்து பெருமாளோட அருளை பெறுங்க.